பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் 86வது பிறந்த நாள் தமிழ்நாடு முழுவதும் பாமகவினரால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள், மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பாமகவினர் வழங்கினர். மருத்துவர் ராமதாசின் பிறந்த நாளையொட்டி மதுராந்தகம் அருகே உள்ள பெரிய வெளிக்காடு வெக்காளியம்மன் கோவிலில் வழிபாடு நடத்திய பசுமை தாயகம் அமைப்பினர் மரக்கன்றுகளையும் நட்டனர். மதுராந்தகத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் சுவையப்பம் வெட்டிய செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட பாமகவினர் இரவு உணவும் வழங்கினர். இதனிடையே சூனாம்பேடு பகுதியில் பாமக கொடியேற்றப்பட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாமும் நடைபெற்றது.
சிறப்பு பொது மருத்துவ முகாம் சூனாம்பேடு நகரில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும், குறிப்பாக முதியவர்கள் அதிகமாக வருகை தந்து தங்களுடைய நோய்களை பரிசோதித்துக் கொள்கிறார்கள்.
7 ஸ்டார் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், எழுதுகோல் எல்லாம் கொடுக்கப்பட்டது. மரக்கன்றுகள் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இன்று சீருடையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
மருத்துவர் ஐயாவுடைய பெயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும், கோயில் வளாகம் 5 ஏக்கரில் உள்ள கோயில் வளாகத்தில் நட்சத்திர மரங்கள் 27 வகையான நட்சத்திர மரங்களையும் இந்த ஆலயத்து வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பாமக சார்பில் பல்வேறு இடங்களில் கொடியேற்றப்பட்டது. செவிலிமேடு பகுதியிலுள்ள 86 அடி உயர கம்பத்தில் மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார் கொடியேற்றினார். கும்பகோணம் பகவத் விநாயகர் கோவிலில் பாமக மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. மருத்துவக்குடியில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு மா.க. ஸ்டாலின் கல்வி உபகரணங்களை வழங்கினார். திருப்பனந்தாள் ஒன்றியத்திற்குட்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் மா.க. ஸ்டாலின், உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி உள்ளிட்டோர் கட்சி கொடியேற்றினர். அரியலூர் மாவட்டம் கைகாட்டி பகுதியில் கொடியேற்றப்பட்டு மக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இதேபோல் திருச்சியில் மாவட்ட செயலாளர் திலீப்குமார் கொடியேற்றி மரக்கன்றுகளை வழங்கினார்.
குண்டூர் பர்மா காலனியில் 86 மரக்கன்றுகள் நடப்பட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் மேலும் 100 ஆண்டுகள் நல்ல நல்ல உடல் நலத்தை ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறோம் என்று பொதுமக்களுக்கு இனிப்பு கொடுத்து பாட்டாளி மக்கள் சார்பாக கொண்டாடுறோம்.
அரியலூர் கிழக்கு ஒன்றியம் மீனா கைகாட்டியில் தெற்கு ஒன்றியம் சார்பில் கொடியேற்றப்பட்டு மக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மந்தைவெளியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் பாமகவினர் சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி இடையார்பாளையம் பகுதியில் உழவர் பேரியக்க செயலாளர் மணிபாலன், பாமக மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் மரக்கன்றுகள் நடப்பட்டன.